Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ramadan preparation வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் வேலைக்கு போகிற உமன்ஸ், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்குமே இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோன்பு காலங்களில் நம்ம அதிகமாக செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தாங்க. நான்வெஜ் செய்கிறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுற பொருள் பார்த்தீங்கன்னா கரம் மசாலாங்க. இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. கடையில் வாங்குற கரம் மசாலா விடவும் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுற கரம் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதாவது ரொம்ப மணமாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனா, ஒரு பேனில் வந்து கால் கப் அளவுக்கு மல்லி, கால் கப் அளவுக்கு ஏலக்காய், கால் கப் அளவுக்கு பட்டை, அதுக்கப்புறம் கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக கிராம்பு, அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு சோம்பு, கால் கப் அளவுக்கு மிளகு, கால் கப் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக, அதாவது ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க, லைட்டாக வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம கரம் மசாலா வீட்டிலே ரெடி பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு காசும் வந்து மிச்சமாகுங்க. கடையில் வந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற கரம் மசாலா நல்லாவே வாசமாக இருக்குங்க. கடையில் வாங்குறத விடவும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நான்வெஜ் செய்யும் போது டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது பஜ்ஜி போண்டா மாவு தாங்க. இந்த மிக்ஸ் வந்து ரெடிமேடாக கடைகளே விற்கிது. நம்ம ஈஸியாக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஓமம் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்க்கறதுனால நம்மளுக்கு அந்த செரிமான பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்னா நம்ம பஜ்ஜி போண்டா வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால செரிமான பிரச்சனை வந்து சில பேருக்கு இருக்கும். அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஓமம் சேர்த்தா அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அதே சமயம் செரிமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பஜ்ஜி மாவு வீட்டிலே ரெடி பண்ணி நிறைய ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. ஒரு மாதத்துக்கு நமக்கு கவலையே இருக்காது. ஏன்னா நம்ம நோன்பு டைமில் அதிகமாக வந்து பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்க. ஒரு வாழைக்காய் உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதும், டக்குன்னு இந்த பஜ்ஜி மாவில் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டு எடுத்துடலாங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது நமக்கு காசு வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. கடையில் வாங்குற பஜ்ஜி மாவு வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்குது. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணும்போது விலையும் வந்து நம்மளுக்கு ரொம்பவே கம்மி தான். அதே சமயம் குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு கொஞ்சமாக வந்து கொஞ்சம் குவான்டிட்டியில் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இதே அளவில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்து பொடி பண்ணிக்கலாங்க. நல்லா பொடி பண்ணிட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் இது கூட வந்து அரை கப் அளவுக்கு சோளமாவும் அரை கப் அளவுக்கு பால் பவுடரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஃபுட் கலர் சேர்க்கணுங்க. ஃபுட் கலருக்கு வந்து நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் மஞ்சத்தூள் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஒரு முடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மறுபடியும் வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வந்துருங்க. நம்மளோட கஸ்டர்ட் பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம கடையில் அதிக காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. வீட்டில் ரொம்பவே சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து புட்டிங், அதுக்கப்புறம் கீர், இது மாதிரி ரெசிபிலாம் வந்து நோன்பு டைமில் செஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அகர் அகர் வந்து வாங்கி வச்சுருப்போங்க. அந்த அகர் அகர் நம்ம அந்த டைமில் எடுக்கும் போது நம்ம கட் பண்ணவும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் அது கரையிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகுங்க. நம்ம அப்படியே வந்து எடுத்து போட்டோம்னா இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்து டக்குன்னு போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே சமயம் நம்ம தண்ணியில் பாலில் போட்டு கொதிக்க வைக்கும் போது ஈஸியாக வந்து அது கரைஞ்சிருங்க. ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம ரொம்ப நேரம் அது கரையிறதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு சின்ன டிப்பு தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நோன்பு வைக்கும் போது தலைவலி வருங்க. அது வந்து சகர் டைம்லையும் இல்லை நோன்பு திறக்கிற டைம்லையும் வந்து டீ குடித்தா தான் அவங்களுக்கு வந்து தலைவலி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தாங்க எனக்கும். அதனால வந்து நான் என்ன ரெடி பண்ணி வச்சுக்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு இருக்குது பாருங்கள். சுக்கும் ஏலக்காவும் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி உரலில் தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிக்குவாங்க. நம்ம நம்மளால் எவ்வளோ அளவுக்கு பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இது கூட வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற டீ தூள் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து நம்ம டீ போட்டு குடிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக நார்மல் டீயை குடிக்கிறத விடவும் இந்த மாதிரி சுக்கு ஏலக்காய் டீ போட்டு குடிக்கிறதுக்கு தலைவலி இருந்தால் கூட அது வந்து போயிருங்க. அதே சமயம் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க டீ போட்டு குடிக்கும் போது. நீங்களும் வந்து உங்களுக்கு அதிகமாக தலைவலி வருது நோன்பு வைக்கும் போது அப்படின்னா இந்த மாதிரி டீ தூள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டீ போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம நோன்பு காலங்களில் அதிகமாக ஜூஸ் போடுவாங்க. ஜூஸ் போடுறதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா லெமன் தாங்க. லெமனை வந்து நீங்கள் நிறைய வாங்கி அதில் சாறு பிழிஞ்சு இது மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இது கண்டிப்பாக வந்து நோன்புக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும். இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எந்த ஜூஸ் போட்டாலும் டக்குன்னு வந்து எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அந்த டைமில் நம்ம சாறு பிழிஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோன்பு காலங்களில் பாதாம் பிசின் அதிகமாக எடுத்துக்கோங்க. பாதாம் பிசினை சில சமயம் ஊற வைக்க மறந்துடுவோம். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு நமக்கு தேவைப்படுற பாதாம் பிசினை மட்டும் சின்ன பவுலில் வந்து இந்த மாதிரி போட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஊறி இருக்குங்க. நம்ம டக்குன்னு எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நிறைய வந்து போட்டு ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி வைக்க வேணாங்க. நாலு நாளைக்கு ஒரு முறை நம்ம மறுபடியும் ஊற வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது சில்லி ஃப்ளேக்ஸ் தாங்க. இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம்.
காய்ந்த மிளகாயோட காம்புகள்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் போதுங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம நிறைய டிஷ்ஷஸ்க்கு நோன்பு காலங்களில் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே நம்ம வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது பன்னீர் தாங்க. பன்னீரை நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நோன்பு காலங்களில் நிறைய டிஷ் வந்து இதை வச்சு பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இது வந்து கடையில் வாங்குறது வந்து அதிகமாக விலை இருக்குங்க. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது ரொம்பவே குறைவான செலவில் அதிக குவான்டிட்டி வந்து நமக்கு கிடைக்குங்க. அது பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நான் ஒரு லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான மில்க் சேர்த்துருக்கேங்க. பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு வந்தோன்னே இதில் வந்து ஒரு லெமனை வந்து நான் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து அப்படியே ஒரே திரியாக வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல அந்த பால் தெரிஞ்சு பன்னீர் மட்டும் நம்மளுக்கு தனியாக கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருக்கணுங்க. அதாவது தண்ணி தனியாக பன்னீர் தனியாக நம்மளுக்கு தெளிஞ்சு வரணும். அந்த டைமில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து காட்டன் துணி வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணியில் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இது மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த பன்னீரை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து சுருட்டி விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க. நம்ம சப்பாத்தி நைட்டு போடுறோம் அப்படின்னா இந்த தண்ணி அதை அதுக்கு வந்து ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டா சப்பாத்தி வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்து இன்னொரு வேறு பாத்திரத்தில் இந்த பன்னீரை வச்சுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து இது மாதிரி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க பன்னீரை. அப்போ தான் நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஃப்ளேவரும் வாசனையும் வந்து நமக்கு ம பன்னீரில் வந்து இருக்காதுங்க. அதனால் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கிண்டி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து பிழிஞ்சு ஒட்டை பிழிஞ்சு எடுத்துடணுங்க. இதில் வந்து சில பேர் வெயிட்லாம் வந்து வைப்பாங்க, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நம்மளுக்கு டக்குன்னு ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்ம கைகளாலேயே வந்து நல்லா இந்த மாதிரி சுருட்டி விட்டு பிழிஞ்சோம்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா வடிஞ்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிழிஞ்சு விட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி வந்து தட்டி விட்டுக்கலாங்க. அதாவது லைட்டாக வந்து டேப் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னீர் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ஈவனாக இருக்குங்க. அதாவது க்யூபாக வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வரும். நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா அப்படியே வந்து அதே ஷேப்பில் நம்மளுக்கு பன்னீர் கிடைக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னீர் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம வச்சு எடுத்தால் போதுங்க. ரொம்ப அதிக டைம்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அரை மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பன்னீர் செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கடையில் வாங்குகிற பன்னீர் போலவே பர்ஃபெக்டாக வருங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பன்னீரை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து ரமலானுக்கு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நான் க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். சூப்பரான பன்னீர் வந்து ஹோம்மேட் பன்னீர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயே போட்டு ஃப்ரிட்ஜரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
இதுவுமே நம்மளுக்கு ரமலான் டைமில் ரொம்பவே உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பன்னீரை வந்து கடையில் தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இனிமேல் கடையிலே வாங்க மாட்டீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நோன்பு டைமில் தேங்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தேவைப்படுற, அதாவது ஒரு பத்து நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படுற தேங்காயை வந்து நீங்கள் துருவி ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி துருவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நமக்கு எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. அந்த டைமில் உட்காந்து திருவிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது.
அடுத்து.
நம்ம பேரிச்சம்பழம் பாக்கெட் வாங்கிட்டு வந்தோடனே இது மாதிரி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் நம்ம நோன்புக்கு வந்து இது மாதிரி ரோஸ் மில்க் எசன்ஸ், பாதாம் எசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்போம். இதுவுமே வந்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து என்ன தான் நம்ம வீட்டில் வந்து விதவிதமாக ஜூஸ் போட்டு குடித்தாலுமே எனக்கு இந்த டேங் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதில் ஆரஞ்சு ஃப்ளேவர் பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நான் இது வந்து வாங்கிடுவேன். இது வாங்கி இதை கட் பண்ணி நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன்லாம் நம்ம நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சிடணுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா நம்ம நோன்பு டைமில் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இறை வழிபாடுகளில் ஈடுபடுறதுக்கும் நமக்கு டைம் வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதனால தான் இது கூடவே நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண சமோசா சீட், அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப், இந்த ரெசிபிலாம் வந்து நான் ஆல்ரெடி ஒன் இயர்க்கு முன்னாடியே நோன்பு ப்ரிப்ரேஷன் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதையுமே வந்து பார்த்துக்கலாம். அதில் வந்து சமோசா சீட் எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப்பை வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.